Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கு நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் விடையாக வரக்கூடியது. முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்பெழுத்தாக கொடுக்கப்பட்டிருக்கு. தா அப்படிங்கிற எழுத்து தான் நீங்கள் திரையில் பார்க்கக்கூடியது. மேலும் பல குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அதுக்கடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூன்று எழுத்துக்களை சொல் கொண்ட ஒரு சொல் தான் இன்றைக்கி விடையாக வரக்கூடியது. முதல் எழுத்து தாங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. ரொம்ப எளிமையானது தான், கண்டுபிடிச்சிடலாம். இப்போது ஒரு சில இடங்கள்ல மாடி, அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அப்புறம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர்னு இப்படி ஒவ்வொரு ஃப்ளோராக சொல்லுவாங்க இல்லையா? அந்த ஃப்ளோர் அப்படிங்கிறதுக்கான அந்த ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. ஃப்ளோர் அப்படிங்கிறதுக்கான தமிழ் சொல் தான் விடையாக வரக்கூடியது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.